நண்பர்களே, நம்ம அம்மாயி இன்னைக்கு நெல்லை விற்கிறாங்க. நெல்லை வச்சு அதை வந்து எப்படி அரைக்கிறோம், எப்படி ரெடி பண்ணுறோம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அரிசி எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம் இன்னைக்கு.
பாருங்க.
அந்த காலத்து முறையில் இந்த இப்போ பண்ணுறாங்க எங்கள் அம்மாயி. பாருங்கள், நெல் அவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நெல் வந்துக்கிட்டு இருக்கு. இதை அவிச்சு காய போட்டு தான் அரைக்க கொண்டு போகிறது.
வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம்.
உங்களுக்கு அரைக்கிற வரை எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீங்களே பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. இது ஏன் தட்டை வச்சு மூடுறியா?
ம்.
ஆ,
தட்டு மூடினா உனக்கணும்.
எதுக்கு தட்டை மூடி இருக்கியா? அந்த காலத்துல தட்டை மூட மாட்டாங்களே அதை.
அதான் மூடத்தான் செய்வான்.
ஆ, மூடத்தான் செய்வீங்களா?
ம்.
ஆ சரி. இது ஓரம் ஃபுல்லாக என்ன பூசிருக்கியா? இது இதை ஏன்
மண் மண் விளக்க சட்டுன்னு விளக்க முடியாது. உன் மாமியா அவிச்சிருக்கு அப்படி.
அதாவது ஓரம் ஃபுல்லாக மண் பூசியிருக்காங்க. அப்போ தான் கறி பிடிக்காதுன்னு இந்த அண்டாவை வந்து மண்ணை வச்சு பூசியிருக்காங்க. பாருங்க, வெந்துக்கிட்டு இருக்கு. இதுங்க அரிசி நம்ம சோறு வைக்கிற மாதிரி தான். இது ஒரு பதத்தில் வேக வச்சு அதை காய போடுவாங்க. காய போட்டு அரைய கொண்டு போகிறதேன். இந்த வீடியோ கடைசியில் பாருங்க, பார்த்தா எப்படி காய போட்டு எப்படி அரைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அரைச்சி எப்படி அரிசி வருதுன்னு பார்க்கலாம். கடைசி வரையும் அந்த வீடியோ பாருங்கள். அந்த காலத்து முறையில் எப்படி பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அரிசி பேர் என்னம்மாயி?
சம்பா அரிசி.
சம்பா அரிசியா?
ம்.
ஆ, நம்மள கொதிச்சிச்சு. இது நம்ம அரிசி மாதிரி தான். பாருங்க, கொதிச்சிருச்சு பாருங்க. கொதிச்சோன்னே கொஞ்ச நேரம் கழிச்சோன்னே இறக்கிடுவாங்க. இங்கே பாருங்க, கொதிச்சிருந்தா கொப்பளிக்குவாங்க. பாருங்க, கொதிச்சு கொப்பளிக்குது பாருங்க. நம்ம சோறு மாதிரி தான், சோற்றுல உள்ள தண்ணி கொப்பளிக்கிறது மாதிரி தான் அந்த கொதிக்குது பாருங்க. கொதிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சுன்னா இறக்கிடுவாங்க. இறக்கி காய போடுவாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. ம், மூடுங்க. இது மேலே சாக்கு போட்டு மூடணும். அப்போ தான் எல்லா அரிசியும் எல்லா நெல்லும் நல்லா வேகுமா. நூல் சாக்கு தான் போடணும். வெந்துருச்சு. இப்போ அள்ள போகிறோம்
இந்தா பிரிஞ்சிருச்சு. வாய் எரிச்சில் சட்டு
பாருங்க.
அள்ளி போடு.
உங்களை வெந்துருச்சு. வெந்துருச்சு, இறக்கி அள்ளி போடுறாங்க பாருங்க. அப்படியே அதை காய போடுவாங்க.
சுட்டுக்கிறாங்க. தண்ணி இங்க ஓடியாது உங்க கைக்கு. அப்படியே கொண்டு வாங்க.
இங்கே பாருங்க, தண்ணி வடியும்.
தண்ணி வடி. அந்த சுடு தண்ணி வாங்கி
இந்த கூடையில தான் வைப்பாங்க, அப்போ தான் தண்ணி வடியும்னு.
சுடு தண்ணி வந்தாங்க ஊத்துறேன். கையிலே ஓடியாது தண்ணி.
ஒன்றுமே தெரியல. பாருங்க, தண்ணி தான் கிடக்கு உள்ள, தண்ணிக்குள்ளே தான் அள்ளுறாங்க. நண்பர்களே, அந்த நெல்லை காய வச்சு மில்லுக்கு கொண்டாந்தாச்சு. வாங்க அரைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். எப்படி அரைக்கிறாங்கன்னு, எப்படி அரிசி வருதுன்னு, எப்படி ஒதுக்குறாங்க, இந்த குருணை கல் எல்லாத்தையும் எப்படி ஒதுக்குறாங்க, எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க அந்த வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு வீடியோ எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அவர் சொன்னாப்புல 100 ரூபா சொல்லிருக்காப்ல.
கண்டிப்பாக பாருங்கள், அந்த வீடியோவில் கடைசி வரை பாருங்கள். தவிடு இப்போ பிடிக்கணுமா? தவிடு மொத்தமாக அள்ளிக்கலாமா? அப்புறம் தவிடு மொத்தமாக அள்ளிக்கலாமா? நண்பர்களே, எவ்வளோ அரைச்சி எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள். நெல் பாருங்கள், அரிசி வந்துருச்சு பாருங்க தனியாக. தவிடு அங்கிட்டு வரும் பாருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. இவ்வளோதான் நெல் அரிசியை பாருங்கள். இதில் பிரிப்பாங்க, நீ கல் குருணை எல்லாத்தையும் பிரிப்பாங்க. அது கடைசியில் பாருங்கள் வீடியோ, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. நண்பர்களே, அந்த உமி வந்து இதுதான் உமி, இதுதான் தவிடுன்னு சொல்கிறது. அந்த நெல்லில் உள்ள கழிவுலாம் அந்த வருது பாருங்க, இதுதான் தவிடு. இந்த தவிடு வந்து மாட்டுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறது, மாட்டு தீவனம் இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அதனால் அது ஒதுக்கி அதை அள்ளிட்டு போயிடுறது. நீங்களே பாருங்கள், இது அரிசி தனியாக அந்த தவிடு தனியாக வந்து பாருங்கள், எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள். நண்பர்களே, இப்போ அரைச்சி முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்னென்னா வந்து இதை வந்து நெல் அரிசி தனியாக, குருணை தனியாக, கல் தனியாக இது தனியாக பிரிக்க போகிறோம். வாங்க பார்ப்போம் அது எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்ப்போம். வந்தாச்சு. இப்போ வந்து கொட்டிட்டாப்புல வந்து பிரிக்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ அரிசி தனியாக வந்துடும் தெளிவாக, கல் தனியாக, கல் அரிசி தனியாக ஒதுங்கிடும், குருணை அரிசி தனியாக ஒதுங்கிடும். நீங்களே பாருங்கள்.
இங்க பாருங்க, கருப்பாக கிடக்கு பாருங்க, இதுதான் கல். கல் ஓரமாக ஒதுங்கிருச்சு பாருங்க.
புரியல.
நீங்களே பாருங்க.
தெரியல.
நண்பர்களே, இதுதான் குருண அரிசி. இந்த பாருங்க, நீங்களே பாருங்க, இதுதான் குருணல். நல்ல அரிசி தனியாக போயிடும். இது வந்து குருண அரிசி. ரெண்டு குருணை வரும் தனியாக. இங்க பாருங்க, இங்கிட்டு ஒரு குருணை இருக்கு பாருங்க. இதுதான் நல்ல அரிசி. தெளிவாக இறங்கு பாருங்க, தெளிவான அரிசி. எல்லாத்தையும் கிளியர் பண்ணி, எல்லா கல் குருணை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சுத்தமாக வருது பாருங்க அரிசி. பாருங்க, நீங்களே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கே பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது நம்ம சாப்பிட்ற சன்ரைஸ் அரிசி இதுதான், பொன்னி அரிசி.
அவ்வளோதான்.
இதில் சொன்னால இது ஒரு குருணை. இந்த பாருங்க, குருணை இறங்குது பாருங்க. ரெண்டு பக்கமும் குருணை இறங்குங்க. அங்கிட்டு ஒரு குருணை, இங்கிட்டு ஒரு குருணை இறங்குங்க. நீங்களே பாருங்கள், சென்டரில் தான் நல்ல அரிசி ஒதுங்க. சைடில் அங்கிட்டு இங்கிட்டும் குருணை ஒதுங்கிடும். அதான் இங்கிட்டு ஒரு டப்பா, அங்கிட்டு ஒரு டப்பா வச்சுருக்காப்புல பாருங்க. இந்த பாருங்க, நீங்களே பாருங்க, இது ஒரு குருணை டப்பா, அது ஒரு குருணை. ரெண்டு பக்கமும் குருணை தான் அது. இப்போ அந்த மூடைக்கு வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு குருணை ஒதுங்கிருச்சு. அதுக்கு அதில் ஒரு கிலோ, இது ஒரு கிலோ வரும். இந்த நெல், அந்த நெல்லில் உள்ள மண் கல்லுலாம் அதில் தான் கிடக்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கல்லுன்னு. அவ்வளோதான், நெல் முடிஞ்சிச்சு அரைச்சி.
பை ரெண்டு பை கொண்டு வாங்க. நல்ல அரிசிக்கு.
பாருங்கள், இந்த ரெண்டு கவருமே வந்து குருணை தான். இங்கிட்டு ஒரு குருணை, இங்கிட்டு ஒரு குருணை. நல்லா தான். இந்த அரிசி பாருங்கள் எவ்வளோ.